Hello friends, இது உங்கள் KB cinema review. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற படம் சமீபத்தில் வெளியே வந்த நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு கம்பேக் கொடுக்குற ஒரு படம் தான் இந்த படம். படத்தோட பேர் சாமானியன். இது நம்ம ரா மக்கள் நாயகன் ராமராஜனுடைய நாற்பத்தி அஞ்சாவது படம். மக்கள் நாயகன் ராமராஜனை பற்றி சொல்லணும்னா நம்ம டூ கே கிட்ஸுக்கு வேணால் அவர் வந்து பெருசாக பழக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம நைன்டிஸ் கிட்டுகளுக்கெல்லாம் ஒரு எவர் கிரீன் ஹீரோன்னு சொல்லணும்னா அது நம்ம ராமராஜன் மட்டும்தான். அவர் இன்னமும் மக்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சவர். காரணம் என்னென்னா அவருடைய அந்த காலத்து படங்கள் அப்படி இருக்கும். குறிப்பாக அந்த காலத்து அவருடைய படங்கள் எதுவுமே பார்த்திங்கன்னா எந்த ஆபாசமோ வன்முறையும் இல்லாமல் குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படங்களாக தான் இருக்கும். நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன்னு இத்தனை வருஷமாக வெயிட் பண்ணவருக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறமா ஒரு படம் நடிக்கிறாருன்னா அந்த படத்தை எப்படி இருக்கும், அவர் உண்மையாலுமே கம்பேக் கொடுத்தாரா, அந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னா ராகேஷ். மக்கள் நாயகன் ராமராஜன், நம்ம Ilayaraaja இந்த கூட்டணியில் பல வருடங்களுக்கு அப்புறம் இந்த கூட்டணியில் ஒரு படம் வருதுன்னா அதனுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னு நீங்களே பாருங்கள். ஆனால் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சான்னு கேட்டிங்கன்னா இந்த படம் கண்டிப்பாக பூர்த்தி செஞ்சுன்னே சொல்லலாம். இது ராமராஜனுக்கு ஒரு நல்ல கம்பேக் மூவினே சொல்லலாம். இத்தனை வருஷம் வெயிட் பண்ணதுக்கு இந்த படம் ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. நம்ம ராமராஜன் அவருடைய அந்த காலத்து படங்கள் இந்த கால ட்ரெண்டுக்கும் இந்த கால யூத்துக்கும் செட் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா அவர் இந்த காலத்துக்குரிய கதைக்களத்தை தான் தேர்ந்தெடுத்து நடிச்சிருக்காரு. அது ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. Ilayaraaja ராமராஜன் கூட்டணி இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருச்சு. குறிப்பாக Ilayaraaja புதிய டியூன் போடுறதை விட அவருடைய பழைய ராமராஜன் படங்களுடைய சீ சாங்ஸையே போட்டது இன்னும் ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. அது அவருக்கு ரொம்ப ஆப்டாகவே இருந்துச்சு. குறிப்பாக பல இடங்களில் கைதட்டல் ராமராஜனுக்கு, பல சீன்களில் தியேட்டரில் ராமராஜனுக்கு மிகப்பெரிய கைதட்டல். அந்த கைதட்டலை வச்சே சொல்லலாம் ராமராஜன் இன்னும் மக்கள் மனசில் எவ்வளோ தூரம் இருக்காருங்கிறத. அது இந்த படத்தில் ஒவ்வொரு சீனும் அவர் என்ட்ரி ஆகிற சீன்லேருந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருந்துச்சு. குறிப்பாக அந்த ஓப்பனிங் சாங்கில் ஒரு இன்ட்ரோ சாங்கு, அந்த சாங் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அது பழைய சாங்கோடு மிக்ஸ் பண்ணி போட்ட அந்த சாங் ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. ராமராஜனுக்கு இது ஒரு ரொம்ப நல்ல கம்பேக்னு சொல்லலாம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் ஒரு கிராமத்திலிருந்து நம்ம ராமராஜன் நம்ம எம் அவருடைய ஃப்ரெண்டு எம்எஸ் பாஸ்கரோட சேர்ந்து சென்னைக்கு வராரு. சென்னையில் வந்து ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டான Radharavi வீட்டில் தங்குறாரு. தங்கினதுக்கப்புறம் அடுத்த நாள் ஒரு பேங்குக்கு போய் ஆர்டிஎக்ஸ் பாம்போடு சேர்த்து அந்த பேங்க்கே சுற்றி வளைச்சி அந்த பேங்க்கில் இருக்கிற எம்ப்ளாயிலேருந்து மக்களையும் எல்லாத்தையும் அவர் அரெஸ்ட் பண்ணுறாரு. அவர் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு? அந்த சூட் கேஸில் பாம்பு வச்சு அந்த பேங்க்கை மிரட்ட வேண்டிய காரணம் என்ன? அதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன? அவர் ஏன் இப்படிலாம் பண்ணுறாரு? அந்த பேங்க்கை ஏன் கண்ட்ரோல் பண்ணுறாரு? அது மட்டும் இல்லாமல் அந்த பேங்க்கில் வேலை செய்கிற எம்ப்ளாயிகளையும் அவங்க வீட்லேயும் வச்சு அரெஸ்ட் பண்ணிடுறாரு. அரெஸ்ட் மீன் அவங்கள ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி லாக் பண்ணிடுறாரு. சில டிமாண்டுகளும் வைக்கிறாரு. அவர் ஏன் இப்படிலாம் பண்ணுறாரு, அதுக்கு பின்னாடி அவருக்கு ஒளிஞ்சிருக்கிற மர்மம் என்ன, அவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்க்ரீன் பிளேயில் த்ரில்லராக சோசியல் மெசேஜோட நல்ல கமர்ஷியல் எலிமெண்ட்டாகவே இந்த படத்தை கொடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த இந்த படத்துக்கு கொடுக்குற ஃப்ளாஷ்பேக்கும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஏன் ராமராஜ் இப்படிலாம் நடந்துக்கிறாருங்கிறத விறுவிறுப்பான ஸ்க்ரீன் பிளேயில் ரொம்ப அழகாகவே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நடித்த நடிகர்களை பற்றி பார்க்கணும்னா M S Baskar, Radharavi, K S Ravikumar, Bose Venkat இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. கூட நம்ம கே எஸ் ரவிக்குமார் ஒரு போலீஸ் ரோலில் பண்ணுறாரு. அவர் வர சீன்லாம் தேட்டரில் ரொம்ப கிளாப்ஸு. அவருடைய காமெடி இந்த படத்துக்கு ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. கொஞ்சம் சீனே வந்தாலும் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தார். இந்த படத்தில் ராமராஜனுடைய டைலாக் டெலிவரி பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாகவும் நல்லாவும் இருந்துச்சு. ரொம்ப நீண்ட நிலவெளி இடைவெளிக்கு அப்புறம் நடிக்கிற ராமராஜன் ரொம்ப ஃபோர்ஸாகவும் நல்லாவும் நடிச்சிருந்தார். கொஞ்சம் ஏஜ் ஃபேக்டர் இருந்தாலும் ஆனால் பல இடங்களில் அவருடைய வசனமும் அவருடைய ஆக்டிங்கும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நம்ம மக்கள் நாயகனை திரும்பவும் ஸ்க்ரீனில் பார்க்குறது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. உண்மையாலுமே அவர் தொடர்ந்து நடிக்கணுங்கிறதும் இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு கலைஞன் தொடர்ந்து களத்தில் இருந்திருக்கணும். இடையில கொஞ்சம் கேப் விட்டுட்டாரு, திரும்ப கண்டினியூ பண்ணுவார்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட கதையை பற்றி பார்க்கணும்னா இந்த படம் வந்து ஒரு நல்ல மெசேஜ், நல்ல கண்டென்ட்டு. பேங்க் லோன் எடுக்காதீங்க அப்படிங்கிறத ஒரு சாமானியர்கள் பேங்க் லோன் எடுத்துகிட்டு எப்படியெல்லாம் மாட்டிக்கிறாங்க, அவங்களை எப்படியெல்லாம் அவங்க கஷ்டப்படுத்துகிறாங்க பேங்க்கு அப்படிங்கிறத ஒரு நல்ல கண்டென்ட்டை நல்ல சோசியல் மெசேஜோட ரொம்ப த்ரில்லராகவும் கொடுத்துருக்காங்க. அதை நான் ராமராஜன் ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காரு. அவர் நடிப்பை பற்றி சொல்ல தேவையில்லை. அவர் ரொம்ப எளிமையாகவும் நல்லாவும் சூப்பராகவே நடிச்சிருக்காரு. அவர் கூட நடித்த MS Baskar ஆக்டிங் சொல்ல வேண்டாம், அவரும் ரொம்ப சிறப்பாகவே நடிச்சிருந்தார். கூட நம்ம டத்தோ Radharavi ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார். நாற்பத்தஞ்சு படங்கள் ஹீரோவாகவே நடித்தவர் ராமராஜன். இந்த படத்துலேயே ஒரு நாயகன் ஒன் மேன் ஆர்மிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். அது மட்டும் இல்லாமல் கமர்ஷியல் எலிமெண்ட் ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. குறிப்பாக அந்த சென்டிமெண்ட் சீன், அப்பா பொண்ணுக்கான சென்டிமெண்ட் சீன் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அந்த பொண்ணாக நடித்து அவங்களுடைய ஆக்டிங் ரொம்ப எமோஷனலாகவும் கனெக்ட் ஆயிருந்துச்சு. ராமராஜன் ஒரு யதார்த்த நாயகன்கிறது அவருடைய ஆக்டிங்லேயும் பல இடங்களில் நல்லாவே தெரிஞ்சுது. நம்ம மக்கள் நாயகன் நடிகர் லிஸ்ட்டில் விஜயகாந்த், ராமராஜன் இவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு தனி இடத்த பெறுவாங்க. அந்த லிஸ்ட்டில் நம்ம மக்கள் நாயகன் உண்மையாகவே மக்கள் நாயகன்னே ப்ரூவ் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். அவருடைய படங்கள் பெரும்பாலும் ஒரு ஆபாசமாக வன்முறையே இல்லாத படமாக தான் இருக்கும். இந்த படமும் கிட்டத்தட்ட அப்படி தான் அமைஞ்சிருக்கு. ஒரு எளிய கதைக்களம், ஒரு நல்ல சோசியல் மெசேஜ், நல்ல கமர்ஷியல் எல்லாமே இந்த படத்தில் பக்காவே அமைஞ்சிருக்கு. ராமராஜன் ஆக்டிங்கும் அந்த பொண்ணோட ஆக்டிங்கும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இது ராமராஜனுக்கு நல்ல கம்பேக் படம்னே சொல்லலாம். இது கண்டிப்பாக ஃபேமிலியோட வாட்ச் பண்ணலாம் இந்த படத்தை. கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு டிசப்பாயிண்ட் பண்ணாது. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ராமராஜன் Ilayaraaja காம்போ ரொம்ப சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அவர் நம்மளுடைய நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் அவர் வர வர்ற இந்த எதிர்பார்ப்பு அவர் நல்லாவே பூர்த்தி செஞ்சுருக்காரு. குறிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும்.
ராமராஜனுடைய வெறித்தனமான ரசிகர்களுக்கு இந்த படம் ரொம்பவும் பிடிக்கும். இது கண்டிப்பாக தேட்டர்லேயே பார்க்கக்கூடிய படமாக தான் இருக்குது. உங்கள் தேட்டர்லேயே பாருங்கள். ஃபேமிலியோடு பார்த்து பண்ணுற ஒரு டீசென்ட் வாட்ச் ஃபிலிம்னு சொல்லுவேன். அவர் ஏன் பெரிய மாஸ் ஹீரோ, இன்னமும் மாஸ் ஹீரோவாக இருக்காருங்கிறது அவர் தேட்டரில் வாங்குகிற ஒவ்வொரு கிளாப்ஸ்லேயும் தெரியுது. அவருடைய பேசுகிற ஒவ்வொரு வசனமும் இருக்கட்டும், ராமராஜன் இன்னமும் மக்கள் நாயகனுங்கிறத ஒவ்வொரு சீனோட கிளாப்ஸ்லேயும் அவர் புரிய வச்சுருக்காரு. அவர் இன்னும் ஸ்டில் ஆன் க்ரீஸுங்கிறத தேட்டரில் அவருடைய என்ட்ரியில் ப்ரூவ் பண்ணுறாரு. இந்த படத்தை நீங்கள் தேட்டர்லேயே கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படம் ஒரு கமர்ஷியலாகவும் ஃபேமிலி சென்டிமெண்ட்டு, ஆக்ஷன் எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் ராமராஜனுக்கு ஒரு நல்ல கம்பேக் ஃபிலிமுங்கிறத கண்டிப்பாக இந்த படத்தை சொல்லலாம். இந்த படத்தை நீங்கள் நம்பி போகலாம். ஃபேமிலி ஆடியன்ஸோடு இந்த படத்தை கண்டிப்பாக ரசிப்பாங்க. நீங்களும் பாருங்கள். அறிமுக இயக்குனரான ராகேஷ் ராமராஜனை வச்சு ஒரு நல்ல படத்தை டெலிவரி பண்ணியிருக்காரு. இந்த படம் கண்டிப்பாக ஆடியன்ஸு, குறிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸு தேட்டரோடு பார்க்கணும். அந்தளவுக்கு படம் ரொம்ப நல்லா ஒர்த்தாகவே வந்திருக்கு. இது கண்டிப்பாக ராமராஜனுக்கு ஒரு நல்ல கமர்ஷியல் ஹிட் மூவியாக அமையுங்கிறது தெரியுது. இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ஸ்டார் ரேட்டிங் ஃபைவுக்கு த்ரீ. ஒரு ராமராஜன் ரசிகனாக மட்டும் இல்லை, ஒரு நல்ல கமர்ஷியல் மூவியாக இந்த படம் ஒரு நல்ல படம். தேட்டர்லேயே போய் பாருங்கள். இந்த படத்தை உங்களுக்கு நான் சக்ஸஸ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட அந்த பெல் ஐக்கான் அழுத்துங்க. தொடர்ந்து தளத்தை சப்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். நன்றி.